Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம்.
வணக்கம்.
நம்முடைய யூடியூப் சேனல்ல நிறைய பேர் வந்து திரும்ப திரும்ப கார்டன் வீடியோ காமிங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ம்
அது மட்டும் இல்லைங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய காயெல்லாம் காய்ச்சிருக்கு. அது என்னென்ன காயின்னு இப்போ சுத்தி காமிக்க போறவங்க.
ம்
அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள், எங்களுடைய வாழ்த்துகள்.
ம் ம்
உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்க பெற்று நீடூழி வாழணும்னு நான் இறைவன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ரொம்ப வெயிலா இருக்கு.
அது வெயில இருக்கட்டும், வெயில் செடிக்கு தேவை, அதை நம்மளும் இருப்போம், நமக்கு நல்லதுதான், விட்டமின் டி வரும்.
என்ன ஆயிடுச்சு தெரியுங்களாங்க, என்ன காய் இருக்குன்னு எனக்கு சத்தியமா தெரியாது. இவர் தான் இப்ப எனக்கு சுத்தி காமிக்க போறாரு. ஏன்னா எனக்கு தெரியாமையே நான் நிறைய காய்கறி விதை போடுங்க அப்படின்னு ஒண்ணு போட்டாருங்க.
ம் ம்
இப்ப துபாய் ஒரு ட்ரிப்பு போயிட்டு வந்தோமா, அதுக்குள்ள முளைச்சு இவ்வளவு ஃபாஸ்டா முளைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ம் ம்
என்னென்ன காயின்னு இன்னைக்கு அவர் தான் எனக்கு சுத்தி காமிக்க போறாரு. நானே புதுசாதான் இன்னைக்கு என்ன காய் இருக்குன்னு பார்க்க போறேன்.
இது எதுக்கே இருக்கே தக்காளி காய்,
இந்த
நாட்டு தக்காளி காய். ம் இதோ
பாருங்க எவ்வளவு கொல கொலையா இருக்குல்ல.
ம் நாட்டு தக்காளி.
நாட்டு தக்காளியில ரசம் வைக்கணுங்க.
ம் இது கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருக்கும், ரசத்துக்கு சூப்பராக இருக்கும்.
ஆமா,
ஆமாம், இது வந்து சின்னதாக தான் இருக்கும், ரொம்ப பெருக்காது இது, அவ்வளோதான்.
இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம Viha Online ல கொடுக்கக்கூடிய விதைகள் உங்களுக்கு நாங்க கொடுக்குறோம் இல்லையா, அந்த விதைகள் தான் போட்டு வளர்க்குறோம்.
ம் ம்
நிறைய பேர் எங்ககிட்ட திரும்ப திரும்ப கேட்குறீங்க, முழுசா வீடியோ பார்க்காம என்ன விதை போடுறீங்க, எங்க வாங்குறீங்க, என்ன உரம் போடுறீங்கன்னு.
ம்
எங்களுடைய வீடியோ அத்தனையுமே நீங்க தொடர்ந்து கார்டன் வீடியோ பாத்தீங்கன்னா அனைத்து செய்திகளும் சொல்லியிருக்கோம்.
ம் அடுத்தது அவரைக்காய்க்கு போகும் வாங்க.
சரி, அடுத்தது என்ன பார்க்கலாம். துபாயில இருந்து வந்துங்க ஒரு 2 நாள் தொடர்ந்து நம்ம வீட்டுல அவரைக்காய் பொரியலா இருந்ததா, நம்ம சமைக்கிறவங்க செஞ்சிருந்தாங்க.
ம்
நான் இவர்கிட்ட கேக்குறேன், ஏன் அவரைக்காயா இருக்குன்னா உனக்கு தெரியாதா, நிறைய காய்ச்சிருக்கு மேல அப்படின்னு சொன்னாரு.
ம் ம் இந்த முதல்ல தொட்டி காமிச்சிருவோம்.
அவரைக்காய் பாக்கலாம்.
ஏன்னா மேலே எடுக்கும்போது இந்த தொட்டி 2க்கு 2 தொட்டி, 1.5க்கு 1.5 தொட்டி, இதோ 4 தொட்டி.
4 தொட்டியில அவரைக்காயே போட்டாரு.
இப்போ எப்படி காய் இருக்குங்கிறத ஏணி வச்சிருக்கேன், நான் பறிச்சு காமிக்கிறேன். முதல்ல கை கட்டுறதை முதல்ல பறிச்சு காமிக்கிறேன்.
ஐயோ மேலே ஏறுறீங்களா நீங்க? இங்க பாருங்களேன். ஐயோ எனக்கு ரொம்ப பிடிக்குங்க நாட்டு அவரைக்காய்.
தட்டை அவரைக்காய் இது,
பாருங்க எப்படி இருக்கு, கொழு கொழு கொழுன்னு. நீங்க மண்ணுல போட்டீங்கன்னா கூட இந்த அளவுக்கு வராது, அவ்வளவு நல்லா இருக்கு.
<laughs> தரையப்படாத தாவிரம்.
ஆமா, நல்லா பசுமையா அப்படி இருக்கு.
ஆமாம்,
ஒரே இதுல கொத்துல 4 அப்படியே வந்துருக்கு பாருங்க. அதே மாதிரி நிறைய இருக்குன்னு சொல்றாரு, எவ்வளோன்னு பார்க்கலாம்.
ரைட். அங்கே பாத்திரம் இருக்கு, எடுங்க, நான் மேலே இருந்து பறிச்சு தரேன், அதில் போட்டுக்கலாம்.
நான் எடுத்துட்டு வரேன் பாத்திரம்.
ஆ
இவருக்கு சின்ன பையன் நினப்பு, பாத்து ஏறுங்க.
ஒன்றும் இல்லை, நான் பறிச்சு தரேன், அதை போட்டுக்குங்க.
அப்படியே தூக்கி போடுங்க பாப்போம். அடேங்கப்பா, மேல நிறைய இருக்குப்பா, நான் இப்பதான் பாக்குறேன்.
ஆமாம்.
இது நமக்கு இந்த நடுவுல புயல் அப்புறம் மழை எல்லாம் வந்ததுல அதனால கொஞ்சம் இதா போயிடுச்சு. இல்லாட்டி டென்சிட்டி அப்படி இருந்தது. ஃபாரஸ்ட்குள்ள அமேசான் காட்டுக்குள்ள நுழைஞ்ச மாதிரி இருக்குங்க நம்ம மொட்டை மாடி தோட்டத்துல வந்தா. எவ்வளவு பறிச்சிருக்கோம் பாத்தீங்களா, அப்படியே கொத்து கொத்தா கொலை கொலையா இருக்கு.
ம்
இது வந்து ஒரு பக்கம் மட்டும் எடுத்திருக்கோம், அந்த கொடியில மட்டும் எடுத்திருக்கோம்.
ஆமா,
இன்னும் நிறைய இருக்கு. நான் தான் சொன்னேன் இன்னும் வேண்டாமே, ஏன்னா நம்ம பறிச்சு வச்சு சமைக்கிறத காட்டிலும் அப்பப்போ பறிச்சு,
இதை போல 4 மடங்கு இருக்கு.
அதாவது இதுவே கிட்டத்தட்ட 1.5 கிலோ இருக்கும். இது போல 4 பங்கு இருக்கு.
ஆமா, இதை போல 4 மடங்கு இருக்கு.
அப்ப மொத்தம், ஆமா, மொத்தம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 10 கிலோ வரைக்கும் இந்த தடவை ஈல்டு வந்திருக்கு இல்லையா?
ஏற்கனவே 2 கிலோ பறிச்சாச்சு. ஆமா ஆமா ஆமா.
எங்க வீட்டுல அவரைக்காய் வாரமா இருக்கு.
<laughs>
அப்புறம் பாத்தீங்கன்னா கத்திரிக்காய் வாரம். சாம்பார்ல கத்திரிக்காய் நம்ம வீட்டு மாங்காய், முருங்காய் நம்ம வீட்டுக்கு இருக்கு இல்லையா, அது போட்டு சாம்பார் டெய்லி நடக்குதுங்க. இதுல பாத்தீங்கன்னா அவரைக்காய் கூட்டு, அவரைக்காய் பொரியல், அவரைக்காயில என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செஞ்சுட்டு இருக்கோம். மொத்தத்துல
அவரைக்காய் வாரம் தினம் தோறும்.
கத்திரிக்காய் வாரம். இந்த கத்திரிக்காய்னு ஒண்ணு ஞாபகம் வந்துச்சுங்க. நம்ம கிட்ட இருந்து ஒருத்தர் விதை வாங்கிட்டு அது போட தெரியாம முளைக்காம அவர் முளைக்கல முளைக்கலன்ட்டு இருந்தாரு.
ம் ம்
அதே விதையை ரிட்டர்ன் அனுப்புங்க, நாங்க முளைக்க வச்சு காமிக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்.
இதோ முளைச்சிருக்கு பாருங்க, இங்கே காமிக்கிறேன்.
இந்த பாருங்க,
தள்ளு தள்ளு தள்ளுங்க தள்ளுங்க காமிக்கிறேன்.
வாங்க நான் காமிக்கிறேன்.
இதோ எப்படி முளைச்சி வந்திருக்கு. இதோ
அதே விதை அவர்கிட்ட ரிட்டர்ன் வாங்கிட்டு நாங்க போட்டு காமிக்கிறோங்க அப்படின்னு சொன்னோம். பாருங்க, நல்லா முளைச்சிருக்கு பாருங்க.
முளைச்சிருக்கு. இதோ இதுவும் அதுதான்.
அது போடுற விதத்துல போடணுங்க.
ம் இதோ இங்கே வா.
ஒரு போட்டு 2 நாள்லயே முளைக்கல முளைக்கலன்னா கஷ்டம்.
இதோ இது முளைச்சிருக்கு. இதோ சரி, அடுத்த கத்திரிக்காய்.
சரி, அடுத்து கத்திரிக்காய் எடுக்கிறீங்களா?
ம்
அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே நார்த்தங்காய் எல்லாம் இருக்கு. அது இன்னொரு வீடியோல காமிக்கிறோங்க நாங்க.
ரைட்.
இப்போ ஏ இந்த பூ ஏன் பறிக்கல? இங்க பாருங்க
ஆ அது பறிக்கலாம்.
எவ்வளோ இருக்கு.
ம்
இது பேர் என்ன மறந்துட்டா? மனோரஞ்சிதமா?
மனோரஞ்சிதம். இங்கே பாருங்க, இந்த பூ எவ்வளோ எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
மனோரஞ்சிதம் நிறைய இருக்கே. மனோரஞ்சிதம் பாருங்க. அடுத்தது என்ன? செம்பருத்தி பாருங்க, இவ்வளோ பெருசு.
செம்பருத்தி எப்படி இருக்கு பாருங்க.
அடுச்செம்பருத்தி எங்கேயாவது வருமா?
பூ எப்படி இருக்கு பூ.
தொட்டியில வந்த பூ அப்படின்னு சொன்னா யாராவது நம்ப முடியுதா?
ம் ம்
எவ்வளோ பெரிய பூ பாருங்க. இது பாருங்க, இந்த செடியில இருந்து வரி கத்திரிக்காய் எடுக்கிறாரு. வெரைட்டி கத்திரிக்காய் நம்ம வீட்டுல இருக்கிறனால நிறையவே இருக்கும். இங்க பாருங்க, கொழு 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 கொழுன்னு இருக்குங்க.
<laughs>
அப்படியே பிஞ்சா அப்படியே எப்படி தெரியுமா இருக்கும். சாம்பார்ல போட்டு அப்படியே அந்த காம்போட போட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்டா செமையா இருக்கும். அதுவும் ஃப்ரெஷ்ஷாக பறிச்சு சாப்பிட்றதுல பூச்சி மருந்து அடிக்கலைங்க இத்தனைக்கும்.
ம்
எல்லாம் இயற்கை உரம் தான் நம்ம வீட்டுல இருக்கிறதெல்லாம். இது என்ன கத்திரிக்காய்? வா, நீல கத்திரிக்காய், லாலி கத்திரிக்காயா?
லாலி லாலி லாலிபப். ஆ
ஓ, அதாவது கத்திரிக்காயிலேயே எல்லா வெரைட்டி கத்திரிக்காயும் நம்ம கிட்ட இருக்குங்க. இந்தாங்க.
ம்
ஏய், நாளைக்கு மேகா உனக்கு என்ன கத்திரிக்காய் மேகா?
ஆ இந்தா.
சட்டா சூப்பரா இருக்கும். ஏப்பா சிவப்பு, அந்த சிவப்பு வெண்டைக்காய் காமிங்க.
ஆ சேவ் பண்ணிக்கலாம். ஆ
சிவப்பு வெண்டைக்காய் போட்டு சாம்பார் வச்சோங்க, அப்படி சூப்பரா இருக்கு.
ம் இல்லை விதைக்க விட்டுக்கலாம், இப்போ எடுத்துக்கலாம்.
விதைக்கு விட்டுருங்களேன் அதை. சரி கொடுங்க.
இது சிகப்பு வெண்டை நம்ம விகாவில் இருக்குது. நான் போட்டு எப்படி காய்ச்சிருக்கு பாருங்க. ஒரு ஒரு வெண்டைக்காய் எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்க.
இங்க பாருங்க எவ்வளோ நீளம். ஏதாவது என் உள்ளங்கையை தாண்டி இது எவ்வளோ பாருங்களேன், இவ்வளோ இருக்குங்க, இவ்வளோ நீளமா இருக்கு. இது சாம்பார்ல போட்டு சாப்பிடலாம், பொரியல் செய்யலாம், செமையா இருக்கும். சத்தும் அதிகமாக இருக்கு.
இப்படிதான் வளருமா மேல?
இப்படிதான், ஆமா, மேல் நோக்கி வளருது.
இது பச்சை வெண்டைக்காய்.
பச்சை. இது வந்து ரொம்ப ரேர் வெரைட்டி. நம்ம இது வந்து ப்ரிசர்வ் பண்ணியிருக்கோம். அந்த விதை கொண்டு வந்து இப்போ நம்ம Viha கடையிலலாம் இது கொடுக்குறோமே. பாருங்க, அங்கே மேலே ஒன்று இருக்கு, நல்லா பெரிய காயாக இருக்கு.
இங்க
இங்கே பார்த்தீங்களா வெண்டைக்காய். நாளைக்கு வெண்டைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். கத்திரிக்காயில மேகா என்னமோ புதுசாக ஒரு ரெசிபி சொல்கிறாங்களாம். அது ஸ்மோக்கு கத்திரிக்காய்னு ஒன்று இருக்குங்க, ஸ்மோக்கி கத்திரிக்காய். அது சூப்பராக இருக்கும். நாளைக்கு ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு ரெசிபி போடுறேன். ஸ்மோக்கி கத்திரிக்காய் ஸ்டார் ஹோட்டல்ஸில் கிடைக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ரெசிபி சீக்கிரத்தில் தரேன். இது என்னது இதா சொரக்காயா?
அது சுரைக்காய்,
இது வா, கும்ப சொரக்காய் இப்போ காமிக்கிற பாருங்க, எந்த அழகா இருக்கு தெரியுமா?
கும்ப சுரைக்காய்.
அப்புறம் அந்த இது என்னப்பா சொல்லுவோம், சொம்பு சொரக்காய்.
சொம்பு சுரைக்காய். வாங்க இங்க வா.
ஏய் ஃபர்ஸ்ட் இங்க பாவக்காய் காமிச்சிடுறேனே.
இல்லை இல்லை, சுரைக்காய் போயிட்டு போயிடலாம்.
சரி வாம்மா வாம்மா வாம்மா.
பாருங்க, இதுக்கு பேர் சொம்பு சுரைக்காய். நம்ம விகாயில் விதை விற்கிறோம் நாங்கள். அகத்தியர் கமண்டலம் போல இருக்கு பாருங்க. இருக்கவா?
சொரக்கூட்ல விபூதி வச்சு
சுரைக்காய் இது எடுத்துறவா?
சொரக்காய்.
ரைட், சரி, நல்லா சாய்ப்போம்.
எத்தனைன்னு சமைச்சு சாப்பிடுறது நீங்க பாட்டுக்கு. எப்ப இது என்ன பாப்போம்?
பரங்கிக்காய்.
பரங்கிக்காய் கிராமத்துல. சொம்பு சொரக்காய் எவ்வளவு அழகா இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஷேப்.
அடுத்தது பரங்கிக்காய்.
அடுத்தது சூப்பரா இருக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா இது பறிச்சு, ஐயோ என் கை வலிக்கும் இனிமே. இந்த பரங்கிக்காய் இருக்கு இல்லையா?
அரசாணிக்காய்ன்னு சொல்லுவாங்க கோயம்புத்தூர்ல.
ஆமா, அரசாணிக்கான்னு எங்க ஊர் கோயம்புத்தூர்ல சொல்லுவோம். பரங்கிக்காய் இது எடுத்து அப்படியே ஒண்ணுமே மெனக்கெட வேண்டாங்க.
ம்.
பயத்தம் பருப்பு போட்டு வேக வச்சு அதை சிவப்பு மிளகா போட்டு நல்ல இந்த தேங்காய் எண்ணெயில தாளிச்சு சாப்பிட்டா அடாடாடாடா ருச்சியோ ருச்சியா இருக்கும். இதுல பால் கறியும் செய்யலாம், சூப்பரா இருக்கும்.
ஆஹா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதோட பிஞ்சு அதற்கு ரொம்ப இன்னைக்கு தான் நேற்று தான் போட்டிருக்கு பாருங்க. அது பாருங்க, இதோட காய் தான் 10 நாள் காய். இது இது வந்து இது 10 நாள் ஆனால் இப்போ நான் கையில் இருக்கிறது போல பாசு நல்லா
ஆனா ஃபாஸ்ட் க்ரோங்க இங்க. ஏன்னா சார் வந்து நல்லா உரம் போட்டு அதுக்கு பூச்சி வராம இருக்கிறதுக்கு பஞ்சகவ்யம் இயற்கையா இருக்கு இல்லையா, நம்ம Viha Online ல இருக்கு பஞ்சகவ்யம், அதெல்லாம் ஸ்ப்ரே பண்றாரு.
ம்
ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிட்டு இருக்கோம் நம்ம கார்டன் வீடியோல எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு. இது பாருங்களேன், இந்த மாங்காய் மரத்துல தொட்டில இருக்கிற மாங்காய் மரத்துல குருவி கூடு கட்டிட்டு அதுல ஒரு குஞ்சு பொரிச்சு அந்த குஞ்சு கொஞ்சம் வளர்ந்த உடனே அது பறந்து போயிருச்சு. எவ்வளவு அழகா இருக்குல்ல.
ம்
வா, இயற்கையே இயற்கை தான் போங்க.
ம்
அதுல குட்டி பாவக்காய் எல்லாம் தொங்குது. மிதி பாவக்காய், அது பெரிய பாவக்காவா? பக்கத்துல பாருங்க, மிதி பாவக்காய்.
இது இதுவா? இது இப்போ மீதி பாவக்காய். ம் மாங்காய் இருக்கே, இதோ இருக்குல்ல.
சரி, இங்க பாருங்க மாங்காய் இந்த சீசன்ல என்னப்பா வருது?
இப்போ நேற்று வந்து 4 காய் எடுத்தாச்சு.
ஆமா, 4 காய் எடுத்து சாம்பார்ல போட்டாச்சு நாங்க.
ஏன்னா பழுத்துருச்சு, அதனால எடுத்துட்டோம். ஒரு பழம் நான் சாப்பிட்டுட்டேன், ஒரு பழம் உனக்கு வச்சிருக்கேன். இப்போ இது வந்து காய் சாம்பாரில் போடுறதுக்கான.
சூப்பர் சூப்பர். நாளைக்கு வந்து
இன்னும் இருக்கு, இந்த பாருங்க, இன்னும் இருக்கு, இன்னும் உள்ள 2 காய் இருக்கு.
ஏய் நாளைக்கு மாங்காய் இது பச்சடி செய்யலாம், வெல்லம் போட்டு கொண்டாங்க மாங்காய்.
இன்னும் 2 காய் உள்ள இருக்கு. 2 காய் போதும் இப்போ.
தோ மாங்காய் மாங்காய், முருங்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய், பாகற்காய் அடுத்தது.
பாகற்காய். ரைட், பாகற்காய்க்கு போவோம்.
இது வந்து வெள்ளை இருக்கு. இது பொதுவா எல்லா இடத்துலயும் வளர்ந்துராதுங்க. நல்ல ஒரு அதிர்வலைகள் இருக்கணும்பாங்க. பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்கிற இடத்துல இது முளைக்கும், இல்லாட்டி இது முளைக்கிற இடத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்கும். இந்த வெள்ளருக்கு வீட்டுல இருந்தா ரொம்ப ரொம்ப விசேஷம். எந்த கெட்ட சக்தியும் அணுகாது. இந்த வெள்ளருக்கு பிள்ளையார் தான் நம்ம வித்துக்கிட்டு இருக்கோம் நம்ம Viha Online ல.
இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா?
அடுத்தது என்ன? பாகற்காய் அறுவடையா?
இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கேருந்து அறுவடை. இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா?
நம்ம பறிச்சு இன்னைக்கு சமைச்சாச்சு ஆல்ரெடி இல்ல,
ஆரம்பம். ஆமாம், சமைச்சாச்சு. இதை வந்து கொஞ்சம் முத்தி போச்சு, அது விதைக்கு விட்டது பிறகு பழுத்துருச்சு, அதனால் விதைக்கு விட்ட.
அது விதைக்கு விட்டுருங்க.
இப்போ காய் எடுக்கலாம். இதோ.
பாகற்காய் சாம்பார் நான் செய்யறது ரொம்ப ஃபேமஸ் இல்லையா? இந்த பாகற்காய் சாம்பாருங்க நான் நம்ம யூடியூப் சேனல்ல போட்டேன்ல, அதை பார்த்து இப்போ நிறைய கடைகள்ல அதே ஸ்டைல்ல செய்யறாங்க. ரொம்ப சுவையா இருக்கு நான் செய்யற மாதிரி. ஏன்னா அது என்னுடைய பர்சனல் நான் கண்டுபிடிச்சது. அதே சுவை எப்படி வந்ததுன்னு நான் நிறைய கடையில கேட்கும்போது அவங்களே வந்து சொல்றாங்க, மேடம் நீங்க செஞ்சதை பார்த்து நாங்க செய்யறோம், ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்றாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும். நான் செஞ்ச பாவக்காய் சாம்பார் போய் பாருங்க. இது என்னது?
சரி, பாகற்காய் நடுவில் ஒரு வெள்ளரிக்காய்,
வாவ், இங்க பாருங்க வெள்ளரிக்காய்.
இன்னொரு வெள்ளரிக்காய் இருக்குது, அதையும் நான் இப்போ பாகற்காய் மேலே போயிடுச்சு, மேலே போய் தான் பறிக்கணும்.
நீ சாப்பிட்டு பாப்பா, சூப்பர்.
அங்கே இருக்கு.
ஐயோ அங்க பாருங்க தலை தலைன்னு எவ்வளவு பெரிய பாப்பா.
ஆமாம், அதான் ஆமாம், மேலே போய் தான் எடுக்கணும்.
ஆமா,
ஆனால் எடுத்துகிட்டு வர்றேன். இந்த வெள்ளரிக்காய் இங்கே ஒன்று இருக்குது, சாப்பிடுங்க. இந்தாங்க,
இன்னொரு வெள்ளரிக்காய்
இது ஒரு வெள்ளரிக்காய்.
சூப்பர்.
சரி, இப்போ ஆமாம்,
இன்னும் நிறைய காய் அங்கங்க, பூவெல்லாம் நிறைய இருக்குங்க, அங்கங்க ஒளிஞ்சிருக்கு.
பீர்க்கங்காய் எடுத்துடலாமா?
பீர்க்கங்காய் வேற இருக்கா?
ஆ இருக்கு. ஆமாம்,
ஐயோ என்ன சமைக்கிறது அப்புறம்?
எடுத்து வைக்கலாம். ஏன்னா இருந்தால் முத்திரும்.
பாருங்க இங்க ஒண்ணு இருக்கு.
எங்க பீர்க்கங்காயா?
இங்க இங்க பாருங்க, இங்க பீர்க்கங்காய் இந்த மரத்துக்கு பின்னாடி பாருங்க. மேல பிஞ்செல்லாம் பீர்க்கங்காய். அங்க பாருங்க, மேல மேல
இந்தாங்க
மேல பிஞ்சு பாருங்க எப்படி இருக்கு. முருங்கை மரத்துல பாத்தீங்களா வெறும் பூ தான் இருக்கு, அத்தனையும் காயா வைக்குங்க. பிஞ்சு இறங்கி இருக்கு பாருங்க நிறைய.
இந்தாங்க.
வாவ், எவ்வளவு பெரிய பீர்க்கங்காய் பாத்தீங்களா? தொட்டில யாராவது சொல்லுவாங்களா இவ்வளவு பெரிய பீர்க்கங்காய் இருக்கும்னு? சந்தோஷமா இருக்குங்க ரொம்ப. டேய் என்னடா செல்லம், ஐயோ எவ்வளவு பெரிய பீர்க்கங்காய் இங்க பாருங்க, இது அதை விட பெருசா இருக்கு. இது ஒண்ணு, இது ஒண்ணு. ஏங்கப்பா நிறைய பீர்க்கங்காய். நான் துபாய் போயிட்டு வந்து பாக்குறேன், ஒரு 10 நாள் கழிச்சு வந்து பாக்குறோமா இவ்வளவு வளர்ந்து நிக்குது. ரொம்ப ஆச்சரியமா. இந்த புயல் இந்த மழையை தாண்டி இவ்வளவு முளைச்சிருக்கு.
அண்ணா இங்கே வா, பெரிய தக்காளி காமிக்கலாம்.
ஆ ஓ பெரிய தக்காளி இருக்கு.
நாட்டு தக்காளியிலே பெரிய பெரிய ரகம் இப்போதான் பிஞ்சு விட்டுருக்குது.
இங்கிலீஷ் தக்காளியா?
இல்லை, நாட்டு தக்காளி பெரிய ரகம்.
ஓ
செடியை பாரு, செடியை பாரு, அப்படி இருக்கு.
கண்ட்ரி டொமேட்டோ, நாட்டு தக்காளி.
பெரிய ரகம்.
இன்னும் நிறையா இருக்கு. ஸ்டார் ஃப்ரூட் எல்லாம் அங்கே பாருங்க. ஐயோ அங்கே பாருங்க மேலே ஸ்டார் ஃப்ரூட்டு.
ம்,
ஸ்டார் ஃப்ரூட் மேலெல்லாம் இருக்குப்பா, வெளியில போயிடும் அது.
ஆமாம், ஸ்டார் ஃப்ரூட் இருக்கு. இப்போ பறிக்கலாமா?
அது அப்புறமே பறிக்கிறீங்களா? இப்போவே வா.
இப்போ பறிச்சிடறேன் வாங்க.
சரி. ஓ my God, December பூ எனக்கு ரொம்ப பிடிக்கும். டிசம்பர் பூ, ஐயோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. டிசம்பர் பூ வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பூ இது.
இந்த ஸ்டார் ஃப்ரூட் இன்னும் இருக்கு.
மனம் இல்லைன்னா கூட ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியை கொடுக்குதுங்க.
இந்தாப்பா பாருங்க, பரங்கிக்காய். இது 10 நாள் காய்.
இப்ப நிறைய பர்பிள் பூ இருக்குல்ல, அது என்ன பர்பிள் பூ?
ஆ, அது அவரை தான்.
பூ வச்சிருக்கல, அது அவரைக்காயா?
ஆமாம், இதை காய்ச்சிருக்கு பாரு அவரைக்காய்.
செமையா இருக்கு.
இந்த இது பர்பிள் கலரு. இது பாரு காய் நிறையா இருக்கு காய். இதோ இங்கே ஒரு காய் இருக்கு பாரு, பரங்கிக்காய். இதோ அவரை செடிக்குள்ள, அவரை செடிக்குள்ள இருக்கு. இது பந்தல், பந்தல் கீழேந்து வந்திருக்கு, பந்தல் போட்டிருக்கிறோம்.
பச்சை மிளகா அப்படியே பறிச்சுட்டு போய் கொஞ்சோண்டு தேங்காய் துருவி இந்த பச்சை மிளகா உப்பு வச்சு அரைச்சி சாப்பிட்டா அடாடாடாடா என்ன ருச்சின்றீங்க.
ம் ம்
நமக்கு வீட்டில் அம்மி வேற இருக்கா, அப்படியே அரைச்சி சூடாக இட்லி வச்சு இல்லை ஒரு ஊத்தப்பம் போட்டு சாப்பிடணும், செமையா இருக்கும்.
ம்
இன்னைக்கு நம்ம மொட்டை மாடியில அறுவடை செய்த காய்கறிகள் இவ்வளோ இருக்கு. இந்த பாருங்க, சிவப்பு வெண்டைக்காய், பச்சை வெண்டைக்காய், கத்திரிக்காய், மாங்காய், சொரக்காய், சொம்பு சொரக்காய், பரங்கிக்காய், ஸ்டார் ஃப்ரூட், அவரைக்காய், மாதுளம்பழம், பீர்க்கங்காய், வெள்ளரிக்காய், பாகற்காய் மற்றும் பூக்கள் எல்லாம் இங்க பாருங்க.
தும்பு சுரக்காய், பரங்கிக்காய், அவரை, பீர்க்கங்காய், வெள்ளரிக்காய், பாகற்காய்.
மனோரஞ்சிதம் இருக்கு, உள்ளர முல்லைப்பூ இருக்கு, செம்பருத்தி இருக்கு.
ஆமாம், செம்பருத்தி இருக்கு. ஆமாம்,
இவ்வளவும் நாங்க அறுவடை செஞ்சிருக்கோம். இது கிட்ட
இது வந்து நாங்கள் கால்வாசி தான் எடுத்திருக்கோம், நம்ம முக்கால்வாசி இருக்கு.
இது வந்து 4ல 1 பங்கு எடுத்திருக்கோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம் ஆமாம்,
இத என்ன ஒரு 4 நாளைக்கு வச்சு சாப்பிடலாம்.
4 நாளைக்கு வரும், 4-5 நாளைக்கு வரும்.
ஆமா சரி வாங்க முடிச்சிடலாம் வாங்க.
அந்த பக்கம் சுண்டைக்காய் இருக்கு, நான் எடுக்க வேண்டாம், பரவ பார்த்து அடுத்ததில் பார்த்துக்கலாம்.
அடுத்தடுத்த பதிவுகள்ல சொல்றேங்க. சுண்டக்காய் இருக்கு, வெண்டைக்காய் இருக்கு, பாவக்காய் இருக்கு, கத்திரிக்காய் இருக்கு, மிளகாய் இருக்கு, அப்புறம் தக்காளி காய் இருக்கு.
ஆமாம், மிளகாய் இருக்கு, தக்காளி காய் இருக்கு, அவரைக்காய் இருக்குது, மாங்காய் இருக்குது, தேங்காய் ஒன்று தான் இல்லை,
தேங்காய் கீழே இருக்குல்ல மரம், கீழே இருக்கு தேங்காய் மரம்.
கீழே இருக்கு. ஆனால் மாடியில் இல்லை.
மாடியில் இல்ல.
ஓகே.
மஞ்சள் இருக்கு, நிறைய நிறைய இருக்குங்க. சரி, இவ்வளோ காய்கறி வச்சிருக்கீங்களே, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் தான் உங்க மொட்டை மாடி அப்படின்னு கேட்குறாங்க.
ம் ம் 1200 ஸ்கொயர் ஃபீட்டு.
எவ்வளோன்னு சொல்லுங்க. அவ்வளோதாங்க.
ம்
அதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வகையான காய்கறிகளுமே ஒரு 4-5 தொட்டி வச்சிருக்காரு.
ம்
இருந்தா கூட அது சரியா பராமரிச்சு சரியா பிளான் பண்ணி வச்சா நிறைய காய்கறிகள் நிறைய.
ம்
இதுல வெறும் காய்கறி காமிச்சிருக்கோம், உங்களுக்கு இன்னும் பழம் பூச்செடி இருக்கு, அதெல்லாம் காமிக்கல.
பழம் இருக்குது, பூச்செடி இருக்குது. ம்
ஆனா ஏற்கனவே பார்த்தவங்க வந்து தெரியும் என்னென்ன வச்சிருக்கோம் அப்படின்றது.
ம் அப்புறம் மூலிகை செடி இருக்குது, அதெல்லாம் நான் காமிக்கலை.
மூலிகை எல்லாமே இருக்கு.
ம்
இதுல நிறைய பேர் கேட்கறது பூச்சி மருந்து என்ன, பூச்சி பிடிக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்றது அப்படின்னு. பஞ்சகவ்யம் வந்து எவ்வளோ தண்ணியில எவ்வளோ, 1 லிட்டர் பஞ்சகவ்யத்துக்கு 5 லிட்டர் தண்ணி சேர்த்து அது ஸ்ப்ரே பண்ணணும்.
அதான் 1 லிட்டருக்கு 5 லிட்டரு. ம்.
வேப்பெண்ணெய்
வேப்ப எண்ணெய் அதாவது ஒரு 10 துளிக்கு 1 லிட்டரு.
ஆமாம் போட்டு அதையும் ஸ்ப்ரே பண்ணலாம்.
ம்.
ஆனால் எல்லாத்தையும் ஒரே நாளில் செய்யாதீங்க, வாரத்துக்கு ஒரு 15 நாளைக்கு ஒன்று இடைவெளி விட்டு.
15 நாளைக்கு ஒரு தடவை வேப்ப எண்ணெயில் தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணணும்.
நீங்க பேசுங்க, நீங்க சொல்லாததுனால தான் நான் பேசுறேன்.
இல்லை இப்போ என்னன்னா, இல்லை இப்போ என்ன உரம் போடுறீங்க எல்லாருக்கும் அதை டவுட்டு.
இல்லை அந்த அம்மா அவங்க பேசவே விடலம்பாங்க.
ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உரம் போடுறது மருந்து அடிக்கிறதெல்லாம் அப்புறம், முதல்ல தொட்டி வைக்கிறது. தொட்டியில் தண்ணி நிற்கக்கூடாது, அதுதான் பிரின்சிபல், அதுதான் முதன்மையானது. அந்த தண்ணியானது ஊற்றுனோடனே அந்த மண்ணில் பிடிச்சிட்டு மீதமுள்ள தண்ணி இறங்கிடணும். இறங்கி அப்படி தரையில் போயிடணும். அப்போ தரை வீணா போகாதாம்பிங்க. அதுதான் பாருங்க இங்கே என்ன பண்ணியிருக்கிறேன், இப்படி காமிக்கிறேன் பார்த்தீங்களா? அந்த இடத்துல தான் நிற்கும். 3 கல்லை வச்சு தொட்டி வச்சிருக்கேன். கீழே வந்து கேப் இருக்குது. அப்போ கீழே காற்று போகும். காற்று போகும்போது தண்ணியை ஆவியாக்கிட்டு போயிடும், தண்ணீர் ஈரம் இருக்காது, போயிடும். அதே மாதிரி தொட்டியில் தண்ணி வந்து நிற்கக்கூடாது. அது நிற்கிறதுக்கு எங்கே என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, தொட்டியில் பொத்தல் போடணும். ஒரு 5 பொத்தல் போட்டு அந்த அந்த 5 பொத்தல்லையும் ஆமை ஓடு போல இருக்கக்கூடிய மண் ஓடு அதை போட்டு, அது மேலே ஆற்று மணலை போட்டு, அது மேலே கொஞ்சம் அந்த தென்னம்பஞ்சு இருக்குன்னு சொல்லுவாங்க, தென்னை நார் பஞ்சு இருக்கும், கோகோபீட், அதை கொஞ்சம் போட்டு, அதுக்கு மேலே செம்மண், ஆற்று மணல், மாட்டு சாணம் கலந்த கலவையை போட்டு கையால் போட்டு அமுக்கக்கூடாது.
கோகோபீட்
அப்படியே அப்படியே பளபளன்னு இருக்கணும். கையால் அழுத்தக்கூடாது. உரத்தை அழுத்தாமல் அது மேலே நீங்கள் விதையோ இல்லை செடியையோ தக்காளி செடியையோ நட்டு வச்சுட்டு தண்ணி வந்து குறைச்சி ஊற்றணும். ரொம்ப ஊற்றி ஓட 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 ஓடன்னு ஓடுற மாதிரி பண்ணக்கூடாது. குறைச்சி ஊற்றணும். வெயில் படும்படியாக வச்சுக்கணும். அப்படியே வரும்போது பூச்சடிக்கிற மாதிரி இருந்தால் இலையை பிரித்து பிரித்து பார்க்கணும். இப்போ கத்திரிக்குன்னா இது தெரியாது. இங்கே பாருங்க, பூச்சி இருக்கா எப்படி இருக்குன்னு பார்க்குறது. இங்கே பார்த்தா தெரியும். இதில் வந்து பூச்சி இருக்கும். இதில் பூச்சி இல்லை இப்போ. ஏன்னா நான் வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை வேப்பெண்ணெய் கலந்து ஸ்ப்ரே பண்ணுறேன். அப்போ பூச்சி இருக்கான்னு எப்படி கண்டுபிடிக்கிறதா, இப்படி தான் கண்டுபிடிக்கணும். முதல்ல பார்க்கணும். நீங்கள் இதுக்கு ஃபுல்லாக முத்திட்டு இங்கே மேலே வரும், அது வரைக்கும் காத்துக்கூடாது. முதல்ல பார்த்துடணும். அப்பப்போ பார்த்துக்கிட்டு இருக்கணும். இப்படி எடுத்து பிரித்து பார்க்கணும். எப்படி மாட்டை பல்ல பிடிச்சி பார்க்குற மாதிரியே செடியை புறம்பக்கம் பார்க்கணும். கத்திரி செடி. அதே போல் செம்பருத்தி, செம்பருத்தியிலும் இந்த மாதிரி பூச்சி பிடிக்கும். இது செம்பருத்தி எப்போ பூச்சி பிடிக்கும்னா இந்த தண்டு ஓரமாக வெள்ளை வெள்ளையாக இருக்கும் பாருங்க. இப்போ இல்லை பாருங்க, இருக்கான்னு பார்க்கணும். இருந்தால் இப்படி இலைகள் எல்லாம் பின்னாடி இருக்கும். இங்கே பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க, ஒரு பூச்சி கூட கிடையாது. பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க. அந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்துட்டு அதை ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணலாம்.
இன்னும் நிறைய இருக்கு.
ம் ம்
மற்ற மற்ற பதிவுகளில் நாங்கள் நம்ம மொட்டை மாடி தோட்டத்தில் என்னென்ன வளர்க்குறோம்னு காமிக்கிறோம். இந்த பதிவை கட்டாயம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, பயன் உள்ளதாக இருக்கும். நீங்களும் சின்ன சின்ன செடியை வளர்த்து அதை கொஞ்சம் அப்படியே பெருக்கிக்கிட்டே போகலாம்.
ஏன்னா நான் நிறைய அனுபவம் எனக்கு கிடைச்சிது. 1992லேருந்து நான் அந்த மாடியில் தொட்டி தோட்டம் வளர்க்குறேன். 92ல ஏன் வளர்க்குறேன்னா, என் மனைவிக்கு ஒரு கடையில் போய் பூ கேட்டேன். இல்லைங்க, 4 பூவாவது கொடுங்க, முத முத கல்யாணம் ஆகி வந்திருக்குங்க அப்படின்னு. ஒரு பூ கேட்டால் கூட கிடையாதுன்னா எனக்கு கோவம் வந்துட்டு அப்படியே போய் நண்பர்கிட்ட ஒரு மல்லிகைப்பூ செடி வாங்கிட்டு வந்து தோட்டத்தில் வச்சு அதுலேருந்து பதியம் போட்டு அதுலேருந்து பதியம் போட்டு 1 10 10 20 தொட்டி ஆக்கி 20 முழம் 30 முழம் 50 முழம் வரைக்கும் பூ பூத்துருக்கு. எல்லாருக்கும் கொடுத்தோம். அதே மாதிரி அதுக்கு பிறகு என்ன பண்ணாங்க, சொன்னாங்க நல்லா பூக்குது இல்லையா பூ, அப்போ நீங்கள் வந்து காய்கறி தோட்டம் வைங்கினாங்க. எந்த காய்கறி வச்சாலும் காய்க்கும், ஒன்றுமில்ல, அதை நேசிக்கணும், அவ்வளோதான்.
ஆமா.
செடிகள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
செடிகள்கிட்ட பேசுறதா சார் பைத்தியமா நீங்கள் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க.
<laughs> ம்.
அதுவும் ஒரு உசுருங்க.
ஆமா.
விதை இருக்குது முளைக்குதுன்னா உசுறு இல்லாமல் முளைக்குமா?
சிலையெல்லாம் என்ன கற்சிலை, பகவான் அவர்கிட்ட நம்ம பேசினா அந்த இது வைப்ரேஷன் பகவான் எடுத்துக்கிறாரு இல்லையா, அது போலதான் எல்லாத்துக்குமே உயிர் இருக்கு.
பகவான்கிட்ட பேசலையா நம்ம? அங்க என்ன வைப்ரேஷன் தானே பேசுது. சிலைகிட்ட நீ சிலை இருக்கு, நீங்க உசுரா இருக்கிறீங்க, இயங்குறீங்க, சிலை அப்படியே இருக்குது. நீங்க சிலைகிட்ட பேசுறீங்க. இப்போ பாபா கிட்ட போகும்போது பாபா அப்பா அப்படின்னு அப்பா கிட்ட பேசுற மாதிரி பேசுறீங்க. அப்படின்னு அர்த்தம் வைப்ரேஷன் தான் இடையில போகுது. அது மாதிரி செடி, நீ ஏன் சோகமா இருக்க, என்ன பிரச்சனை, உரம் இல்லையா உனக்கு, நான் உரம் போடுறேன், நல்லா காய்க்கணும் நீ அப்படின்னு பேசுங்களேன். இது அது தனியாக, அது விஞ்ஞானம், அது சயின்ஸ்.
அதை பத்தி நான் உங்களுக்கு தனிப்பதிவாகவே தரோம் நாங்க. ஆமா, சயின்டிஃபிக்கா என்ன ரீசன் நாங்க சொல்றோம்.
இந்த எங்கள்கிட்ட விதை வாங்குறீங்கல்ல, விதை வாங்கிட்டு போய் அப்படியே நீங்க வந்து விதைக்கக்கூடாது. ஒரு நாள் காய வைக்கணுங்க வெயில்ல. ஒரு நாள் வெயில்ல காய வச்சு விதைச்சிங்கன்னா எல்லா விதையும் முளைக்கும். இதுதான் சீக்கிரட்.
எங்க வாங்கினாலும் அந்த ப்ரொசீஜர் தான்.
ஆமா
சரிங்களா? சரி, இப்போ இதுல பஞ்சகவிய எங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம Viha ஆன்லைன்ல கிடைக்குது. சரி, இவ்வளவு நல்லா வளர்ந்த செடிக்கு விதைகள் எங்க கிடைக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம Viha ஆன்லைன்ல கிடைக்குது.
கிடைக்குது.
Viha கடையில Viha ஆன்லைனுக்கு வந்தீங்கன்னா கிடைக்கும். கார்டன் பேக் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட நம்ம Viha ஆன்லைன்ல கிடைக்குது.
ம்.
Viha Online Viha ஆன்லைன்னு சொல்றீங்களே, புதுசா இன்னைக்கு தாங்க உங்க வீடியோ பாக்குறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சொல்றேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் எங்களுடைய Viha online shopping app download பண்ணாதவங்க உடனே பிளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கு போங்க. தம்ப்நெயில்ல கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோடு செய்த பின்னாடி நீங்க பார்க்க வேண்டியது ஒன்னே ஒன்று தான், மிஸ்ஸஸ் Anitha Kuppusamy Viha அப்படின்ற பெயர் இருக்கா பச்சை எழுத்துல அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது தவிர viha.online என்கின்ற இ காமர்ஸ் வெப்சைட்டும் நாங்கள் நடத்திக்கிட்டு வர்றோம். பொருள்களை நேரில் பார்த்து வாங்குறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்துல Viha கடை நடத்திக்கிட்டு வர்றோம். எங்களுடைய Viha கடைக்கான கிளைகள் உங்க ஊர்ல அல்லது உங்க நாட்டுல எங்க கேட்டு தேடினீங்கனாலும் கிடைக்காது. ஒரே ஒரு கடை தான் நாங்கள் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்துல நடத்திக்கிட்டு வர்றோம். இதுல இன்னும் சில செய்திகள் சொல்றேன். எங்களுடைய Viha Online Shopping ஆப் மற்றும் எங்களுடைய viha.online e commerce website தவிர, எங்களுடைய Viha கடையை தவிர எங்களுடைய பொருள்கள் வேறு எந்த கடையிலையும் வேறு எந்த ஆன்லைன் Shopping ஆப்லையும் வேறு எந்த இ காமர்ஸ் வெப்சைட்லையும் கிடைக்காது அப்படின்றத தெள்ள தெளிவாக சொல்லிடுறேன். ஏன் இதை திரும்ப திரும்ப ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய லோகோ போட்ட அந்த ஸ்டிக்கர் வச்சு நிறைய வேற வெப்சைட்ல வேற ஆன்லைன் Shopping ஆப்ல எல்லாம் விற்பனைக்கு கொடுப்பதாக நான் கேள்விப்பட்டேன். அதையெல்லாம் சட்டப்படி தடுத்து நிறுத்திக்கிட்டு தான் வரோம். அப்படியும் திருட்டுத்தனமாக இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் திரும்ப திரும்ப இதை சொல்லிட்டு வரேன். ஏன்னா எங்கேயாவது வாங்கிக்கிட்டு அதுல ஏமாந்து என்னுடைய பொருள் தான் அப்படின்னு நினைச்சு நீங்க ஏமாந்து காசை இழக்கக்கூடாது இல்லையா? அதனாலதான் திரும்ப திரும்ப சொல்றேன். சரி, மீண்டும் அடுத்த பதிவுல உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் Viha ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.